Praise the Lord. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் உருட்டு ராணி எவாஞ்சலின் பால் தினகரன். தவளை தன் வாயால் கெடும், அதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் இவங்க தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்களோட ஏடிஎம் பேலன்ஸ் ஜீரோவில் இருக்குது, எங்களால் கேக் வாங்க கூட காசு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சொல்கிறாங்க, இவங்க பணக்கார ஊழியக்காரங்க, இவங்களுக்கு போய் காணிக்க கொடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. பணம் இல்லாமல் எப்படி ஊழியம் செய்ய முடியும்? பேங்க் பேலன்ஸ் அவங்க வந்து பார்த்தா தான் தெரியும், அது ஜீரோவில் இருக்கு.
அண்ட் இப்போ இவங்க கனடா போயிட்டு வந்த கதையை பற்றி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நிறைய எதிர்ப்பு வந்துச்சு. ஏன் அவங்களோட விசுவாசிகளே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வேறு எந்த வழியில் பணம் சம்பாதிச்சாலும் அதை பற்றி எங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை, ஆனால் பரிசுத்தமான கர்த்தரோட பேரையும் இயேசு கிறிஸ்துவோட பேரையும் யூஸ் பண்ணால் நாங்கள் கண்டிப்பாக கேள்வி கேட்போம்.
எனக்காய் ஏங்கும் உந்தன் அன்பை உணர்ந்தேன், உலகின் ஆச்சரியங்கள் அற்பமானதே.
இவங்க கனடாவுக்கு போனப்ப சொந்த வீடு கூட இல்லாமல் தவிச்சிட்டு இருந்ததாக சொல்லியிருந்தாங்க.
நாங்கள் கனடா தேசத்திற்கு போன பொழுது அங்கு நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். வெகு நாட்கள் தங்கியிருந்தோம். எப்படி வீட்டை வாங்க முடியும் என்று நாங்கள் தவித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார். லோன் எடுத்து ஒரு அழகான வீட்டை வாங்கும்படி கர்த்தர் செய்தார்.
இன்றைக்கும் எத்தனையோ பேர் சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் இயேசு கிறிஸ்துவை மட்டுமே மனசில் வச்சுட்டு ஊழியம் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றி எந்த கவலையுமே இல்லாமல் நீங்கள் வாழ்ந்த லக்ஸரி லைஃப்பை பற்றி இங்கே சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட ப்ரீச்சிங் நித்திய வாழ்க்கையை பற்றி இல்லை, லக்ஸரி லைஃப்பை பற்றி தான் இருக்குது. தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு தேவதூதன் வந்து இவங்களை எழுப்பி உங்களுக்கு என்ன கார் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டானாமா. இவங்க கீழே போய் அந்த கார் பேம்ப்ளெட்டை எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து இந்த கலர் கார் தான் வேணும் அப்படின்னு அந்த ஏஞ்சல் கிட்ட சொல்லியிருக்காங்க.
ட்ரீமில் ஒரு ஏஞ்சல் வந்து என்னிடத்துல என்னை தட்டி எழுப்பினான். எழுந்துரு, சீக்கிரமாக சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும்னு சொல்லு என்று சொன்னான். நான் உடனே எழுந்து உட்கார்ந்த பொழுது அவன் சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு நான் சீக்கிரமாக போகணும் என்று சொன்னான். அதனால் வீட்டில் மாடிப்படியிலிருந்து கீழே ஓடி போய் ஒரு கார் பேம்ப்ளெட் ஒன்று இருந்தது, அதை எடுத்து அந்த காருடைய படத்தை காண்பித்து என்ன கலர் கார் வேண்டும் என்று கூட அந்த தேவதூதனிடத்தில் சொன்னேன்.
இவங்க கிட்ட கார் பேம்ப்ளெட் இருக்குது அப்படின்னா இப்போ ஆல்ரெடி இவங்க ஷோரூம் போயிட்டு வந்திருக்காங்க, அதனால தான் இவங்க கிட்ட இருக்குது. ஸோ இவங்க கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டு இப்போ தேவதூதனை வச்சு கதை கட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அந்த தேவதூதன் அந்த பேம்ப்ளெட்டை வாங்கிட்டு போயிட்டார். மார்னிங் இவங்க கணவர் இவர்கிட்ட முதல்ல வந்து உனக்கு என்ன மாதிரி கார் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராமா.
அன்றைக்கு காலையில் எழுந்த பொழுது என் கணவர் கூட என்னிடத்துல கேட்டார். முதல் எழுந்த உடனே சொன்னாங்க, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும் இவாஞ்சலின் என்று சொன்னார்கள். எனக்கு ஒரே ஆச்சரியம், என்ன தேவதூதனும் அப்படியே கேட்டானே என்று உடனே சொன்னேன், எனக்கு இப்படிப்பட்ட கார் தான் வேணும், இந்த கலர் தான் வேணும் என்று சொன்ன பொழுது என்னை உடனே அழைத்து கொண்டு போய் அதே போல கார் வாங்கி கொடுத்தார்கள். ஆம்
கணவர் அவர் இவர்னு சொல்கிற இவங்க ஏன் தேவதூதனை அவன் இவன் சொல்கிறாங்க? அப்போ தேவதூதன் அப்படின்னா இவங்க வீட்டு வேலைக்காரனா என்ன? அப்புறம் இவங்களை கூட்டிகிட்டு போய் இவங்க சொன்ன அதே காரை இவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எந்த காசில் அப்படின்னா நம்மளை மாதிரி விசுவாசிகளோட வயிற்றுல அடித்து சம்பாதிச்ச காசில்.
ஆம் பிரியமானவர்களே, நாங்கள் முடியாது என்று நினைத்திருந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் ஒவ்வொரு ஆசீர்வாதமாக கொடுத்து கொண்டே இருந்தார். எனக்கு
கனடா தேசத்துக்கு போய் சுவிசேஷம் சொல்லணும் அந்த ஆசையெல்லாம் இவங்களுக்கு எதுவுமே இல்லை. அங்கே கார் வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும், அதை பற்றி மட்டும்தான் அவங்க யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. அண்ட் இவங்க கர்த்தர் சொல்கிற புதிய ஆசீர்வாதத்தை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க.
என் வாழ்க்கை வனாந்திரமாக இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனாலும் ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றி புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்க இன்றைக்கு வல்லவராக இருக்கிறார்.
அது எந்த மாதிரியான ஆசீர்வாதம் அப்படின்னா பணம் மட்டும்தான். இயேசுவோட பேரை சொல்லி பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க பணத்தை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. ஏன் சொல்லணும்னா இவங்களுக்கு பணத்தை தவிர வேற எந்த ஆசீர்வாதத்தை பற்றியும் தெரியாது.
இயேசு அழைக்கிறார். ஜெபகோபுரத்துக்கு உங்கள் காணிக்கை வரும் பொழுது யார் அதை பெற்றுக்கொள்கிறார்கள்? இயேசுவே அதை பெற்றுக்கொள்கிறார். இயேசு சுவாமி அதை.
நித்திய வாழ்க்கையை பற்றி ஒன்றுமே தெரியாத இவங்க குருடராக இருக்கும்போது இவங்களை ஃபாலோ பண்ணுறவங்களும் குருடராக தான் இருப்பாங்க. ஏன்னா வேதம்ங்கிற வெளிச்சம் இல்லாதவங்க குருடங்க அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுது.
ஆண்டவர் உன் மீது அன்பாக இருக்கிறார், சர்வ வல்லவர் உன் மீது அன்பாக இருக்கிறார், உன்னை நேசிக்கிறார் என்று சொல்லும்படியாக ஆண்டவர் இந்த வருடத்திலே கிரியை செய்ய போகிறார். உங்களுக்காக எனக்காக கிரியை செய்ய போகிறார்.
ஸோ இவங்களுக்கே தீர்க்க தரிசனம் அதோட நிறைவேற்றம் அதை பற்றி தெரியலை. அப்போ இவங்க எப்படி மற்றவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க? மத்தேயு பதினைந்து பதினாலு, அவர்களை விட்டுவிடுங்கள், அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராய் இருக்கிறார்கள். குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியிலே விழுவார்கள் என்றார். ஆமீன். உங்களோட கண்கள் வெளிச்சமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நித்திய வாழ்க்கையை பெற முடியும்.
இருக்கவே வேண்டாம் பிரியமானவர்களே. நம்மை சுற்றிலும் புதிய காரியங்களை சூழ்ந்திருக்கும்படி ஆண்டவர் செய்ய போகிறார். பிசாசின் கோட்டையை உடைக்க போகிறார். வாழ்க்கை அவ்வளவுதான் முடிந்தது என்று நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் நம் மீது தம்முடைய சுவாசத்தை ஊதும் பொழுது மரித்தவைகள் எல்லாம் உயிரோடு எழும்ப போகிறது பிரியமானவர்களே.
இந்த மாதிரி குருடர்களை ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த காலத்துலையுமே வெளிச்சம் கிடைக்க போகிறது இல்லை. ஸோ வேதத்தில் வெளிச்சத்தை தேடுவோம், நித்திய வாழ்க்கையை பெறுவோம். ஆமீன். அண்ட் நீங்கள் பைபிள் மட்டுமே ஃபாலோ பண்ணுற ட்ரூ பிலீவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.